Welcome to Sarasus Samayal.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. குடமிளகாயில் கூட இப்படி காரசாரமாக ஒரு புளி pachadi செய்யலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நல்ல புளிப்பு, காரம், இனிப்பு கலந்த ஒரு புளி pachadi தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற குடமிளகா புளி பச்சடிக்கு நான் இந்த அளவுக்கு குடமிளகா பெருசாக எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், குடமிளகா நறுக்கிட்டேன். கொஞ்சம் ஓரளவுக்கு பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் அந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் நறுக்கிக்கிட்டேங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் எழுபத்தஞ்சி மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. நல்லெண்ணெய் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் புளி ஒரு எலுமிச்சை அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புளிப்பச்சடியெல்லாம் பண்ணும்போது வெந்தயம் சேர்த்துக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ கூடவே தட்டி வச்ச பூண்டு சேர்த்துடலாங்க. பூண்டு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயமும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கணும். பெரிய வெங்காயம் வதங்கும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாங்க. ரொம்ப செவக்க வேண்டாம், கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கும் போதே நம்ம இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் எப்பயுமே கல் உப்பு தாங்க சேர்ப்பேன். நீங்கள் தூள் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுறலாம். ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுடலாங்க. கொஞ்சம் இந்த தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுடலாங்க. பாருங்கள், அடுப்பை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் குறைச்சி போட்டேன். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு பாருங்களேன். இப்போ வந்து நல்லா இந்த தக்காளியை மசிச்சு விட்டுறலாங்க. நல்லா மசிச்சு விட்டோன்னே இந்த தக்காளி வெங்காய கலவை நல்லா ஒன்று சேர்ந்துருச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த குடமிளகா சேர்த்துடலாம். குடமிளகா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லாமே நல்லா இந்த மாதிரி சேர்ந்து வந்துடணுங்க. மிதமான தீயிலேயே வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு இப்போ இந்த கலவையோடு சேர்த்துடலாங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உப்பு காரம் கூட பார்த்துக்கலாங்க. உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்தா சரியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் போட்டுக்கிட்டேன். காரமும் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். நம்ம இடையில ஒரு முறை பெரட்டி விடுறதா இருந்தால் கூட விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். கொஞ்சம் அந்த தண்ணியும் இதுவுமா சேராமல் தான் இருக்குது. நல்லா சேர்ந்து வந்துடணும். அதனால் இப்போ நான் நல்லா அடுப்பை குறைச்சிட்டேங்க. கொஞ்சம் நேரம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா அந்த புளித்தண்ணி மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்தால் நல்லா சேர்ந்து வரணும், தண்ணி தனியாக விழுகக்கூடாது. ஓரத்துல எல்லாம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அந்த புளிப்பு காரத்தோட நாட்டு சர்க்கரை சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இப்போ நம்மளோட குடமிளகா புளிப்பச்சடி ரெடிங்க. இனிப்பு புளிப்பு காரம் கலந்த குடமிளகா புளிப்பச்சடி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த புளிப்பச்சடி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும். அதுவும் தோசை, கோதுமை தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சுக்கலாம். இதில் நம்ம புளி ஊற்றி நல்லா சுருளை வதக்கி வச்சுருக்கிறதால நம்ம வெளியில் வச்சுருந்தாலே ரெண்டு நாள் கெடாமல் இருக்குங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒன் வீக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நாள் பட வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்து வச்சிடலாங்க. பூண்டு நல்லெண்ணெய் மணத்தோட நல்லா ஜம்முன்னு காரசாரமாக ஒரு புளி pachadi ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்ககிட்ட எண்ணற்ற பொடி வகைகள் இருக்குங்க. தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. Thank you.